வெளிநாட்டு நிறுவன முதலீட்டாளர்களை ஈர்க்கும் ஆசிய நாடுகளில் இந்தியா தொடர்ந்து முன்னேறி வருவதாக தெரியவந்துள்ளது. வெளிநாட்டு முதலீட்டாளர்களை ஈர்க்கும் சீனா, வியட்நாம், தாய்லாந்து போன்ற நாடுகளுடன் ஒப்பிடும்போது இந்தியா குறைந்த வரியை கொண்ட நாடாக உள்ளது. வெளிநாட்டு முதலீட்டை வடிவமைப்பதில் கட்டணங்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இந்தியாவின் சராசரி பரஸ்பர கட்டணம் சுமார் 26% ஆகும். இது 34% கொண்ட சீனாவை விட குறைவு. இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியை விட உலகளாவிய முதலீட்டு இடமாக இந்தியா வளர்ச்சியடைவது உலக நாடுகளின் கவனத்தை ஈர்த்துள்ளது. முதலீட்டாளர்களுக்கு சாதகமான சந்தைகளை தேடும்போது செலவு, செயல்திறன், நட்பு போன்ற அணுகுமுறைகளில் இந்தியா சிறப்பாக உள்ளது என்று முதலீட்டாளர்கள் கூறுகின்றனர். எளிய செயல்பாடுகள், குறைந்த செலவுகள், விரைவான வருமானம் ஆகியவைதான் இந்திய சந்தைகளை மிகவும் கவர்ச்சிகரமாக மாற்றியுள்ளது என்று கூறப்படுகிறது.